மகன் தூயா அவையின் பெயரால் ஆண்டவர் உங்களோடு புனித எழுதிய மார்க்கு வாசகம் அதிகாரம் முதல் பதினேழு கடலோரம் சென்றார் மக்கள் கூட்டத்தினர் எல்லாரும் அவரிடம் வரவே அவர் அவர்களுக்கு கற்பித்தார் பின்பு அங்கிருந்து அவர் சென்றபோது போது அல்பேயுவின் மகன் லேவி சுங்கச்சாவடியில் அமர்ந்திருந்ததை கண்டார் அவரிடம் என்னை பின்பற்றி வா என்றார் அவரும் எழுந்து இயேசுவை சென்றார் பின்பு அவருடைய பந்தி வரி தண்டுபவர்கள் பாவிகள் ஆகிய பலர் இயேசுவோடும் அவருடைய சீடரோடும் விருந்துண்டனர் ஏனெனில் இவர்களுள் பலர் இயேசுவை பின்பற்றியவர்கள் அவர் பாவிகளோடும் வரி தண்டுபவர்களோடும் உண்பதை பரிசெயரை சார்ந்த மறைநூல் அறிஞர் கண்டு அவருடைய சீடரிடம் இவர் வரி தண்டுபவர்களோடும் பாவிகளோடும் சேர்ந்து உண்பது ஏன் என்று கேட்டனர் இயேசு இதை கேட்டவுடன் அவர்களை நோக்கி நோய் அற்றவருக்கு அல்ல நோயுற்றவருக்கே மருத்துவர் தேவை நேர்மையாளர்களை அல்ல பாவிகளையே அழைக்க வந்தேன் என்றார் கிறிஸ்துவின் நற்செய்தி கிறிஸ்துவே மகழ் தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே